வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் மக்கள் பட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இன்னல்களை நினைக்கின்ற பொழுது நம் மனதிற்குள்ளே ஏற்படுகின்ற வலிக்கு வார்த்தைகள் இல்லைதான். மக்களை பொறுத்தமட்டில் தினம் தினம் ஒவ்வொரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய களங்களைத்தான் ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் பதிவு. தற்பொழுது இலங்கையை பொறுத்தமட்டில் மக்களுக்கான நிவாரணங்கள் கிடைக்கவில்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு பரவலாக பல மட்டங்களில் பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இன்னொரு புறம் பொருளாதார விடயத்தில் இலங்கை ஒரு வீழ்ச்சியை நோக்கிய நகர்வுகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதா என்கின்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. அதே வேளையில் நாடாளுமன்றத்தில் எடுத்து வைக்கப்படுகின்ற பல செய்திகள், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எடுத்து வைக்கக்கூடிய பல செய்திகள் ஆட்சியாளர்களுடைய திறனின்மையை காட்டுகிறதா என்கின்ற கேள்விகள் எல்லாம் எழும்பிக் கொண்டிருக்கக்கூடிய இதே வேளையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நேற்று நாடாளுமன்றத்தில் எடுத்து வைத்த கருத்தும் அது சார்ந்து அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியும், நாடாளுமன்றத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உணவகம் எவ்வளவு ஒரு அந்த உணவகம் ஒரு தடுமாற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு விடயத்தை மையப்படுத்திய செய்தியும் நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த காணொலியில் இது சார்ந்த ஒரு தேடலோடு பயணிப்பது ஒரு தேவையான ஒன்றாக இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் அது சேர்ந்த ஒரு தேடலோடு பயணிக்கின்றேன் அல்லது பயணிப்பதற்கான ஒரு களத்தை எடுக்கின்றேன் என்பதுதான் நிஜம். இலங்கையை பொறுத்தமட்டில் இந்த புயலின் தாக்குதலுக்கு பின்பு அது ஒரு பெரிய பேரழிவு என்பதில் யாருமே மாற்று கருத்து கிடையாது. எல்லோரும் அதை ஒத்துக்கொண்டிருக்கின்றார்கள். பல இடங்களில் இந்த நிவாரணங்கள் கொடுக்கக்கூடிய இடங்களில் பல சர்ச்சைகள் இருக்கின்றன, பல பிரச்சனைகள் இருக்கின்றன, எதிர்ப்புகள் இருக்கின்றது, கிடைக்கவில்லை என்ற குமுறல்கள் இருக்கிறது, அல்லது ஒரு குறிப்பிட்டவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது என்கின்ற வெம்பல் இருக்கிறது. தொடர்ச்சியாக இது சார்ந்த கருத்துகள் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. அது ஆளும் கட்சிக்கு ஒரு எதிரான கருத்து பதிவாக பார்க்கலாமா என்கின்ற கோணத்தில் போகின்ற பொழுது ஆளும் கட்சி இந்த விடயத்தில் ஒரு கவனம் செலுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை மனதிற்குள் எழும்புகின்றன. எப்பொழுதுமே மக்களுடைய கோபம் அவர்கள் இந்த நேரத்தில் வெளிப்படுத்தாவிட்டால் கூட வாக்களிக்கக்கூடிய நேரத்தில் வெளிப்படுத்தி விடுவார்கள் என்பதையும் நாம் இங்கு நினைவூட்ட வேண்டியதாக இருக்கின்றது. எனவே நிவாரணங்கள் சார்ந்த விடயங்களில் இந்த ஆட்சியாளர்கள் ஒரு தெளிவான கோணத்தில் பயணிக்கவில்லையோ என்கின்ற கேள்வி பல மட்டங்களில் எழுப்பப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் இலங்கையின் பொருளாதாரத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்கின்ற களத்தோடு தான் ஆட்சிபீடத்தில் ஏறியது இந்த அரசு. ஆனால் இந்த அரசு ஆட்சிபீடத்திற்கு வந்து ஒரு வருடத்தில் இந்த அரசு எதிர்பார்க்காத ஒரு இயற்கை பேரழிவை சந்திக்கக்கூடிய ஒரு களத்தை அது சந்தித்திருக்கிறது.
இந்த இயற்கை பேரழிவு ஒட்டுமொத்தமாக இலங்கையில் இருக்கக்கூடிய பல வருமான தளங்களை அது தகர்த்திருக்கிறது என்பது நிஜம். எனவே பொருளாதார விடயத்தில் இந்த சூழலில் இலங்கை ஒரு தடுமாற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்கின்ற விமர்சனங்கள் எடுத்து வைக்கப்படுகின்றது. ஆயினும் சுற்றுலா பயணிகளுடைய வருகை அதிகரித்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினாலும் சுற்றுலா பயணிகள் இந்த புயல் தாக்குதலுக்கு பின்பு கூட இலங்கையை விஜயம் செய்ய வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்கள் எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய அந்த செயல்பாடுகள் இலங்கையின் வருமானத்தை பெருக்கக்கூடிய ஒரு களத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது என்கின்ற செய்தியும், புலம்பெயர்ந்த மக்கள் அதாவது வாரி வழங்கக்கூடிய அந்த களங்கள் இலங்கையின் பொருளாதார வீழ்ச்சியின் தடுமாற்றத்திலிருந்து தடுப்பதற்கான ஒரு களத்தை உள்வாங்கிக் கொண்டு இருக்கிறது என்பதையும் நாம் இங்கு பார்க்க வேண்டியது இருக்கிறது. இது தற்பொழுதுள்ள ஒரு நிலைப்பாடு என்கின்ற கோணத்தில் தான் நாம் பார்க்க முடிகின்றது. இதே வேளையில் ஒரு பெரும் அச்சத்தை கிளப்பக்கூடிய ஒரு செய்தியும் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றன. அது நிலச்சரிவை மையப்படுத்தியது. ஒரு 5 மாவட்டங்களில் இந்த ஒரு நிலச்சரிவை மையப்படுத்திய செய்தி பரவலாகவே பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. அது தொடர்வதற்கான ஒரு களம் இருக்கிறது என்கின்ற செய்தியும், அதனால் மக்கள் எப்பொழுதுமே ஒரு பாதுகாப்பான ஒரு நிலைப்பாட்டில் பயணிக்க வேண்டும் என்கின்ற களமும் தொடர்ச்சியாக எடுத்து வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்கின்ற செய்தியை நம்மால் புறந்தள்ள முடியாமல் இருக்க முடியவில்லை. அப்படியென்றால் இந்த நிலச்சரிவு இன்னொரு புறம் இலங்கையை பயங்காட்டி கொண்டிருக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. நாடாளுமன்றம் கூட்டப்பட்டன. இந்த நாடாளுமன்றத்தில் இந்த இயற்கையின் சீற்றத்தை மையப்படுத்தி ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கருத்துக்களை எடுத்து வைத்தார்கள். ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் அதற்கு எதிர்கருத்துக்களை எடுத்து வைத்தார்கள். இதை நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். அதிலும் ஐயா ஸ்ரீதரன் போன்றவர்கள் மிக காட்டமாகவே கருத்துக்களை எடுத்து வைத்தார். இந்த ஆட்சியாளர்கள் ஒட்டுமொத்தமாக ஆள்வதற்கே தகுதியற்றவர்களாக இருக்கிறார்கள். மக்களுடைய பிரச்சனைகளை கவனிப்பதற்கு இவர்கள் தவறி இவர்கள் தங்களை முதன்மைப்படுத்துவதற்கான ஒரு களத்தை நோக்கி நகரக்கூடிய செயல்பாடுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு கருத்தை மிக அழுத்தமாக நாடாளுமன்றத்தில் ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் எடுத்து வைத்தார். இவைகள் அனைத்துமே இந்த ஆட்சியாளர்களுக்கு எதிரான ஒரு களத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறதா என்கின்ற பொழுது பரவலாக பேசப்படுகின்ற இன்னொரு செய்தியும் பார்க்க வேண்டிய இருக்கின்றது. இந்த இயற்கை சீற்றத்திலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்கான களத்தை இந்த அரசாங்கம் சிறப்பாகத்தான் செய்து கொண்டிருக்கின்றது என்கின்ற ஆதரவு குரல்களும் ஆங்காங்கே கேட்கத்தான் செய்கிறது என்பதும் மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. இந்த சூழலில்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நேற்று ஒரு பிரச்சனையை கிளப்பியிருக்கிறார்.
அது என்ன பிரச்சனை என்றால், நாடாளுமன்றத்தில் நடக்கக்கூடிய ஒரு விடயத்தை மையப்படுத்திய ஒரு பிரச்சனையை அவர் கிளப்பியிருக்கிறார். எப்பொழுதுமே வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு, அதாவது அது இந்தந்த பாதிப்புகள் நடைபெறுகிறது என்று அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு களங்களையும் உன்னிப்பாக கவனித்து கொண்டு அதற்கான உடனடியான தீர்வை செய்வதற்கு அரசு சார்பில் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்பது நம்மால் புரிய முடிகின்றது. வைத்தியர் அர்ஜுனா ஒரு பிரச்சனையை பேசுகிறார் என்றால் அந்த பிரச்சனை உடனடியாக தீர்க்கப்பட வேண்டும் என்பதை அரசு விரும்புகிறது என்பதை விட வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எப்படி பதில் சொல்வது என்கின்ற களத்தில் அரசு உடனடியாக அது சார்ந்த நகர்வுகளை நோக்கி நகர்ந்து விடுகிறது. எனவே வைத்தியர் அர்ஜுனா தன் கண்ணில் படுகின்ற பிரச்சனைகளை எல்லாமே அவர் கேள்விகளாக கேட்கக்கூடிய களங்களையும் அதை சமூக வலைதளங்களுக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு செயல்பாடுகளையும் மக்கள் மன்றத்தில் அது போய் சேரக்கூடிய ஒரு களங்களையும் மிக தெளிவாக எடுத்துக்கொண்டு இருக்கின்றார். எனவேதான் தினமும் இந்த அரசு என்ன செய்கிறது, அரசை எதிர்த்து எந்த விதமான கருத்துகள் எடுத்து வைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாடுகள் சார்ந்த விடயங்கள் மக்களை நோக்கி நகர்வதற்கான ஒரு களம் வைத்தியர் அர்ஜுனா சார்பில் சென்றடைந்து கொண்டிருக்கிறது என்பது நிஜம். அதற்கு சமூக வலைதளங்கள் ஒரு முதன்மையான காரணமாக இருக்கின்றது. நாடாளுமன்றத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உணவகத்தில் தேவையான அளவு உணவு இல்லை என்பதும் பெரும்பாலானவர்கள் உணவு கிடைப்பதற்கே பெரும் சிக்கலை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடும் இருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியை வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்திருக்கிறார். இதற்கு முன்பு ஆட்சி பீடத்தில் இருந்தவர்கள் ஆண்டு கொண்ட காலத்தில் கூட எவ்வளவோ பொருளாதார நெருக்கடிகள் இருந்த அந்த சூழலில் கூட அவர்கள் இந்த நாடாளுமன்றத்தில் இயங்கிக் கொண்டிருந்த உணவகத்தில் எந்தவித தட்டுப்பாடும் இல்லாமல் உணவு கிடைப்பதற்கான ஒரு களத்தை எடுத்திருந்தார்கள். ஆனால் இந்த ஆட்சியாளர்கள் என்ன கோணத்தில் பயணிக்கிறார்கள் என்பது வியப்பாக இருக்கிறது. அதற்கு வைத்தியர் அர்ஜுனா ஒரு விளக்கத்தையும் குறிப்பிட்டிருந்தார். நான் சிறு வயதில் இருக்கின்ற பொழுது ஒரு முறை நாடாளுமன்றத்திற்கு சென்றிருக்கின்றேன். அப்பொழுது இந்த உணவகத்தை மையப்படுத்திய செய்தி வரும். இங்கு 1 ரூபாய் கொடுத்தால் மதிய உணவு சிறப்பாக இருக்கும் என்று ஒரு குறிப்பு சொல்வார்கள். அப்படி மக்கள் சார்ந்த விடயங்களில் கவனம் செலுத்தி ஒவ்வொரு அரசு சார்ந்தவர்களும் நடத்தி கொண்டிருந்த இந்த சூழலில் இந்த ஆட்சியாளர்கள் மக்களை சார்ந்து பயணிக்கிறார்களா அல்லது தங்களுக்கான களங்களை நோக்கி பயணிக்கிறார்களா என்பதாகத்தான் கணிக்க முடிகிறது. ஒரு நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய உணவு விடுதியில் தேவையான அளவு உணவு இல்லை என்பதே இந்த ஆட்சியாளர்களுடைய இயலாமை தன்மையை காட்டுவதாக இருக்கிறது என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மிக காட்டமான ஒரு பதிவை எடுத்து வைத்திருக்கின்றார். எப்பொழுதுமே ஒருவர் ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் எதிர்வினைகளும் நேர்வினைகளும் ஏற்படுவதற்கான களங்கள் அமையும். ஆனால் தொடர்ச்சியான எதிர்வினை தாக்குதலையே சந்திக்கக்கூடிய களத்தை அனுரா அவர்களுடைய ஆட்சி களம் எடுத்துக்கொண்டு இருக்கிறதா என்கின்ற கேள்விகளும் இங்கு எழும்பாமல் இல்லை. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.